தேனி மாவட்டம் சுருளி அருவியில் நேற்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த நிலையில் அங்கு உணவுப் பொருட்கள் தேங்கி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். மலைச்சாமி, நேற்று அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணமானது மக்களால் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த குப்பைகளானது அங்கேவே போடப்பட்டிருப்பதால் என்னென்ன அபாயம் அங்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, யாருக்கெல்லாம் இது பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் தை அமாவாசை தினத்தில் நேற்று முன்னோர்களுக்கு படையல் வைத்த உணவு பண்டங்கள் மலை போல் தேங்கி துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமான தென் கைலாயமாக சுருளி அருவி அமைந்துள்ளது. 30 முக்கோடி தேவமார்களும் ரிஷிமார்களும் வாழ்ந்ததாக கூறப்படும் இந்த பிரசித்தி பெற்ற தென் கைலாயத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து சுருளி அருவியின் ஆற்றங்கரையில் தங்களது இல்லத்தில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடுகளை நடத்திவிட்டு செல்வது வழக்கம். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் முக்கிய நாட்களான ஆடி அமாவாசை, தை அமாவாசை தினங்கள் மற்றும் மாகாளி அமாவாசை தினங்களில் திரளான பக்தர்கள் இங்கு வந்து தர்ப்பணம் செய்து இறை வழிபாடுகளை நடத்துவார்கள். அதேபோல் அண்டை மாநிலமான கேரள மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுருளிக்கு வருகை தந்து அங்குள்ள அருவியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று தை அமாவாசை தினம் என்பதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சுருளி அருவியின் ஆற்றங்கரை பகுதிக்கு வந்து இறந்தவர்களையும் முன்னோர்களையும் வழிபட்டு அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு மற்றும் பண்டங்களை படையலாக ஆற்றங்கரையில் வைத்து வழிபாடு நடத்தி குளித்துவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். நேற்று அமாவாசை தினத்தில் ஒன்று கூடிய மக்கள் படையலிட்டு விட்டு சென்ற உணவுகள் மற்றும் பூஜை பொருட்கள், பிளாஸ்டிக் கழிவுகள் அனைத்தும் மலை போல் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. இன்று தர்ப்பணம் கொடுக்க அருவிக்கு வரும் பொதுமக்களும் துர்நாற்றம் வீசுவதால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சுருளி அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் அருவியின் ஆற்றங்கரை பகுதியில் பார்வையிடச் செல்லும் போது கால் வைக்கக்கூட முடியாத அளவிற்கு குப்பை கழிவுகள் தேங்கி சுகாதார கேடு ஏற்பட்டு வருகின்றது. வனத்துறையின் கட்டுப்பாடு மற்றும் ஊராட்சி நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள இந்த சுருளி அருவி ஆற்று பகுதியில் சுகாதார பணிகளை மேற்கொள்ள இரண்டு துறையினரும் தயக்கம் காட்டி வருவதால் தொற்று நோய் தொடர்ந்து பரவி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் குப்பை கழிவுகள் அப்புறப்படுத்தப்படாமல் புனிதமான ஆற்றின் நீரில் குப்பை கழிவுகள் கலந்து ஆற்று நீர் மாசடைந்து வருகின்றது. ஆற்றில் குளித்துவிட்டு செல்லும் மக்களுக்கு தொற்றுநோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து சுருளி அருவிக்கு வந்த பொதுமக்கள் புண்ணியஸ்தலமான இங்கு புண்ணியம் கேட்டு சீர்கேடாக காணப்படுவதாகவும் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வனத்துறை நிர்வாகம் கட்டணங்கள் பெற்றுக்கொண்டும் எந்தவித அடிப்படை பராமரிப்பு வசதிகளும் செய்யாமல் புண்ணியம் தேடி வரும் பொதுமக்களாகிய நாங்கள் தொற்று நோய் பரவும் அபாயத்துடன் இப்பகுதி காணப்படுவதால் முகம் சுளித்து செல்வதாக கூறுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுத்து மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் உள்ள இந்த பகுதியில் கவனம் செலுத்தி குப்பை கழிவுகளை அகற்றி பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மலைச்சாமி.